ஓம் சுவாமியே சரணமையப்பா. இப்போ நம்ம யாழினி சாமி ஐயப்பன் பாட்டு பாட போறாங்க. இந்த பாடலை முழுமையா கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய திறமைசாலிகள் வெளியில இருக்கிறாங்க. அவங்க திறமைகளை வெளிக்கொண்டு வரணுன்றதான் என்னோட ஆசை, நோக்கம். நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். சாமி பாடலாங்களா?
சுவாமியே
சரணமையப்பா.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு ஐயப்பா சுவாமியே ஐயப்பா. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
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 சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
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 தாயவர் தலைவலி தீரவே மலைப்புலி தேடிய சென்றார் மாமணி கண்டன் வன்புலிகள் கூட்டம் தனியாய் கூட்டி வந்தார்.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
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 கானகம் போய் திரும்பி கலியுக வரதனால் காட்சியும் தந்தார் மணிகண்டன் சின்னவர்கள் கூட்டம் தனியாய் கூட்டி வந்தார்.
இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. சாமி ரொம்ப அழகா பாடினாங்க. இன்னைக்கு தான் முத முறையா பூஜையில பாடி நான் பார்த்தேன். ரொம்ப அருமையா இருந்தது. அதனால தான் சாமியை பாட வச்சு பார்க்கணும்னு ஆசை. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.